வல்லவனுக்கு ஒரு வீழ்ச்சி. என் அன்பானவர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது பெருமைக்கும் தாழ்மைக்கும் இடையே ஆன ஒரு நொடி போராட்டம். பெரிய பண்ணைக்குச் சொந்தக்காரர் வல்லவன் என்பவன் தனது செல்வச் செருக்கினால் எல்லோரையும் இகழ்ந்தான். ஒருநாள் தாழ்மையுள்ள விவசாயி அப்பாவுவிடம், அப்பாவு, என் பாதையிலிருந்து விலகிப்போ, என் வெற்றிக்கு நானே காரணம், எனக்கு நானே கடவுள் என்று அகங்காரத்துடன் அலட்சியம் செய்தான். அதைக் கேட்ட அப்பாவு அமைதியுடன், ஐயா, உங்கள் பலம் தேவைதான், ஆனால் நாம் சுவாசிப்பதும் உழைப்பதும் வாழ்வதும் இறைவனின் கொடையாலேயே என்று தாழ்மையுடன் பதிலளித்தார். வல்லவன் சிரித்து அப்பாவுவின் நம்பிக்கையை இகழ்ந்து தள்ளிவிட்டு சென்றான். அவன் ஒரு சில அடிகள் நடந்த உடனேயே திடீரென பலத்த புயல் வீச ஆரம்பித்தது. கார்வம் கொண்ட வல்லவன் கட்டிய பெரும் பண்ணைச் சுவர்கள் தாங்க முடியாமல் இடிந்து அவன் முன்னே செல்லும் பாதையையே அடைத்துவிட்டது. அந்தச் சிறிய தாழ்மையுள்ள அப்பாவு விலகி பாதுகாப்பாய் நின்றிருந்தார். நினைவில் கொள்ளுங்கள், பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபையளிக்கிறார்.